ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மிக வல்லமையான வாதம். காலையிலே உன் விதையை விதை, மாலையிலே உன் கையை நெகிழ விடாதே. பிரசங்கி 11வது அதிகாரம் 6வது வசனம். மதுபான கடையில் சிலர் குடித்து கொண்டிருந்தார்கள். உலகத்திலேயே என் மனைவிதான் சிறந்தவள் என்று மெடா குடிகாரன் ஒருவன் கூறினான். இல்லை, என் மனைவிதான் சிறந்தவள் என்று அவனுடைய நண்பன் கூறினான். பேசத் தெரியாமல் பேசுகின்றீர்கள், என் மனைவிதான் சிறந்தவள், அதை என்னால் நிரூபிக்க முடியும். இப்போதே நீங்கள் என் வீட்டிற்கு வாருங்கள், தெரிந்துவிடும் என்றான் மூன்றாவது நபர். நடு ராத்திரியை தாண்டி இருந்தது. ஆனாலும் மூன்றாம் நபரின் சவாலை ஏற்று இருவரும் அவனுடைய வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டிற்கு சென்றதும் கதவை தட்டி வந்து கதவை திற என்று மூன்றாம் நபர் கத்தினான். இதோ வந்துட்டேங்க என்று சொல்லி கதவை திறந்தார் அவனுடைய மனைவி. கதவை திறந்ததும், என் நண்பர்களை அழைத்து வந்திருக்கின்றேன், எங்களுக்கு பசிக்கிறது, சாப்பாடு கொடு என்று சொன்னான் கணவன். உள்ளே வந்து உட்காருங்கள், சாப்பாட்டை உடனே ஆயத்தம் செய்து விடுகிறேன் என்று சிரித்தவாறே கூறினாள் மனைவி. சமையலறையிலிருந்து கமகம என வாசம் வீசியது. மூன்றாவது நபரின் மனைவிதான் சிறந்தவள் என மற்ற இருவரும் முடிவுக்கு வந்தார்கள். மெதுவாக எழுந்து அவனிடம் கிசுகிசுப்பான குரலில், நீ ஜெயித்து விட்டாய், உன் மனைவிதான் சிறந்தவள் என்று சொல்லிவிட்டு சத்தம் போடாமல் வீட்டை விட்டு வெளியேறி சென்று விடுகிறார்கள். மனைவி உணவோடு வருகிறாள். யாரும் இல்லை. நண்பர்கள் எங்கே என்று கணவனிடம் கேட்கிறாள். மதுபான கடையில் நடந்த விவாதத்தை கணவன் கூறினான். பிறகு, நான் உன்னிடம் இழிவாக நடந்து கொண்டாலும் எப்போதுமே என்னிடம் எப்படி உன்னால் அன்பு காட்ட முடிகிறது என்று கணவன் கேட்டான். இயேசு சீக்கிரம் வருகிறாருங்க, அதன் பிறகு எனக்கு சந்தோஷம்தான். உங்களுக்கு பரலோகம் வர விருப்பமில்லை என சொல்லிவிட்டீர்கள். எனவே உங்களுக்கு மிஞ்சின சந்தோஷம் எல்லாம் இந்த உலகம்தான். எனவே என்னால் முடிந்த மட்டும் இங்கு உங்களை சந்தோஷமாக வைத்திருக்க விரும்புகிறேன் என்று சொன்னாள். அந்த வார்த்தைகள் மூலம் ஆவியானவர் அந்த கணவனிடம் பேசினார். தன் மனைவியிடம் கண்ணீரோடு, நீ பரலோகத்திற்கு சென்றால் நானும் உன்னோடு வர விரும்புகிறேன். இனி நான் குடிக்காமல் இருக்க தேவன் உதவ வேண்டும் என்று சொன்னான். தேவ உதவியால் அதன் பிறகு அவன் குடிக்கவில்லை. வேதாகம வகுப்பில் சேர்ந்தான், சபைக்கு சென்றான், ஊழியம் செய்தான். நரகமாக இருந்த வீடு இப்பொழுது குட்டி பரலோகமாக மாறியது. ஆம், கிறிஸ்துவை போன்ற வாழ்க்கைதான் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு ஆதரவாக பேசும் வல்லமையான வாதமாய் இருக்கிறது. அதற்கு எதிரான வாதமே கிடையாது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக.